சார், வித்தியாசமான கேரக்டர் நீங்க நடிக்கிறது. கதை சொல்ல வரும்போது நீங்க எப்படி?
வேணான்ட்டேன் நான். அதான் உண்மை. அதான் அன்னைக்கே சொன்னேன் வேணான்னு சொன்னேன். ஏன்னா அது வந்து ஒரு வாழ்க்கையில நான் அனுபவிக்காத சில விஷயங்கள்லாம் இந்த படத்துல அந்த கதாபாத்திரத்துல இருந்துச்சு. ஸோ அதுல எப்படின்னா இவ்வளவு பெரிய லூசரா இருக்கான், ஜெயிக்கிறதுக்கு எந்த விதமான வாய்ப்பும் கொடுக்கலையே, பெரிய அளவுல வந்து சாதிக்கிற மாதிரி எதுவுமே இல்லையே, ஒரு ஹீரோயிசமே இல்லையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அதை எப்படி வித்தியாசமா பார்க்கணும்னு ஒரு விஷயம் வந்து எனக்கு சசி சொல்லி கொடுத்தாரு. அதனால தான் நான் வந்து
சைலண்ட்.
ஸோ அதனால I was very அவர் சொல்லிக் கொடுத்த விதத்துல வந்து நான் கொஞ்சம் ஸ்கிரிப்டை கதாபாத்திரங்களை வித்தியாசமா பார்க்க ஆரம்பிச்சேன். அதனால தான் போக போக ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஊசி மாதிரி ஏறி இந்த மாதிரி ஒரு கேரக்டரா பண்ண முடிஞ்சது.
இந்த படத்தில் நீங்கள் வில்லன் கேரக்டர் பண்ணியிருக்கீங்க. nayanthara மேடம் வந்து ஹீரோயிசம் பண்ணியிருக்காங்க. எப்படி பார்க்குறது? கடைசியாக உங்களை தான்
இந்த படத்துல கதையே அதுதானே, யார் ஹீரோ யார் வில்லன், நீங்க எடுக்கிற முடிவு, சூழ்நிலை, சந்தர்ப்பம் எல்லாத்துலயும் வந்து நீங்க எப்படி டெசிஷன் எடுக்கிறீங்க அதுதான் முடிவு பண்ணுது. ஒருத்தருக்கு ஹீரோவா இருக்கிறவங்க இன்னொருத்தருக்கு வில்லனா இருப்பாங்க. அதே சமயத்துல ஒருத்தருக்கு வில்லனா இருக்கிறவங்க சில பேருக்கு நல்லவரா தெரிவாங்க. அதான் இந்த படத்தோட கதை, அந்த கதத்தோட அருமையே.
அந்த குழந்தைய வந்து அடிக்கிற சீன்லாம் உங்கள்கிட்ட சொன்னாருங்களா? நீங்கள் வந்து அதில் ஃபஸ்ட்டு ஒத்துக்கினீங்களா?
முதல்ல அந்த கதையை ஒத்துக்கலன்னு சொன்னால, அதுக்கப்புறம் அந்த கதாபாத்திரம் மாறும்போது அவங்க வந்து எப்படி ஜஸ்டா வந்து ஒரு பொம்பளை அறிஞ்சே பல வருஷம் ஆச்சு படத்துலயே, எவ்வளவு கதைக்கு வந்து பொறுத்து பார்த்தாலும்.
ம். இல்லை, அந்த சீன்ஸ்.
பட் அது வந்து எப்படி பண்ணணும்னு கன்வின்ஸ் பண்ணதுனால தான் என்னால் அதை பண்ண முடிஞ்சது. அண்ட் அதுல வந்து I think அது நியாயமா சூட் ஆச்சு இந்த கதை.
மேடி, இப்போ கேம் அது விளையாட்டு பற்றி ஒரு ஸ்டோரினாவே மேடி தான் அப்படின்ற மாதிரி எல்லா டேரக்டருக்கும் வருதா? ஏன்னா கேம்னு எடுத்தா உங்கள் ஃபேஸ் தான் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு.
I don't know. நான் ஏற்கனவே ஒரு 14 வருஷத்தை 4 படம் தான் சார் பண்ணியிருக்கேன். அதனால அது எதை வச்சு முடிவு பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. பட் I'm happy. என்னை பத்தி யோசிச்சாலும் பெரிய விஷயம் எனக்கு நல்லது.
சார், கிரிக்கெட்ல இன்னமும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்குதா சார்?
மாதிரி
ஒரு நிமிஷம்.
நெகட்டிவ் ரோல்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் என்ன? இதுக்கு பிஃபோர் படமும் சைத்தானும் ஆல்சோ நெகட்டிவ் ரோல் தான். அண்ட் இந்த படமும் ஒரு நெகட்டிவ் ஷேட் மாதிரி தான். ஸோ இது பட் கிரே ஷேட், இதுல உங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்க?
பொதுவா ஒரு வில்லனா நடிக்கிறதுக்கும் கிரே ஷேட்ஸ் எடுக்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசம்.
ம் ம்.
ஏன்னா பொதுவா ஒரு வில்லனா வந்து நான் செய்யற செயல்லாம் தப்பான செயல், நான் வந்து நுனிநாக்கை கடிச்சு அடிக்கிறது, தேவையில்லாத நெகட்டிவ் திங்ஸ் சொசைட்டில பண்றது வந்து ஒரு வில்லன். அது வேற. ஒரு கதாபாத்திரத்துல இறங்கி சமுதாயத்துக்கு விரோதமா செய்யற சில விஷயங்கள் வந்து நெகட்டிவ் கேரக்டர் ஆகும்போது அது வந்து ஒரு நடிகனுக்கு வந்து சேலஞ்சான விஷயம் தான். ஸோ ஒரு சாக்லேட் பாய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ திடீர்னு ஒரு ப்ரொஃபஸர் இல்லாட்டா ஒரு சயின்டிஸ்ட் இல்லாட்டா ஒரு நெகட்டிவ் ஷேட் அப்படிங்கிற பல வித்தியானமா நவரசங்களும் நம்ம பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு சேலஞ்ச் எடுத்துக்கிட்டு தான் அந்த மாதிரி கேரக்டர்ஸ் நம்ம ஒத்துக்கிறோம். இது ஆக்சுவலி ரொம்ப முன்னாடியே வர வேண்டிய படம். பட் அதான் சொன்னேன், எல்லாமே சேர்ந்து இந்த வருஷம் வருது. ஸோ அடிக்கடி நம்ம வந்து சந்திக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்க போகுது இந்த வருஷத்துல. பட் அகைன் it's not நான் நெகட்டிவாக பண்ணணும், இல்லை நான் ஹீரோவாக நடிக்கணும், அது மாதிரி இல்லை. ஒரு கதை நம்ம கேட்டோன்னே உடனே இந்த கதையை சொன்னால் நல்லா இருக்கும், நான் சொன்னால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வரதுனால தான் நம்ம ஒத்துக்கிறோம். சில சமயம் it's negative side, சில சமயம் it's scientist, சில சமயம் it's biopic.
நம்பி
மேடி
இந்த படத்துல மியூசிக்
நாராயணன் மாதிரி நாட்டுப்பற்றுள்ள கதை, நம்பி நாராயணன் கதை தேசிய விருது வாங்கினது, பிரதமர் உட்பட எல்லாம் பாராட்டினாங்க. அப்படி நடிச்சவர் இந்த படத்துல ஒரு எதிரணி, ஒரு எதிர் நாட்டுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி நடிக்கிறீங்களா? அப்படி கான்ட்ராஸ்டா இருக்கு இதுல
எந்த படத்துல?
இந்த இதுல
மேட்ச் பிக்சிங்ல.
மேட்ச்? ஆமா. சி, that's the challenge இல்லையா? அந்த மாதிரி ஆள் இதையும் பண்ண முடியுமா அப்படிங்கிறது கன்வின்சிங்காக இருக்கா இல்லையாங்கிறத நீங்க சொல்லணும். நான் பண்ண முடியும்னு நினைச்சு தான் பண்ணேன். ஸோ அண்ட் I think ஒரு நடிகனை நடிகனா மட்டும் தான் பார்க்கணும். வேற நான் வந்து I'm not a guru, I'm just ஒரு ஆக்டர் இல்லையா? That's how I should be seen.
sir, ஓடிடிஓட culture வந்து நம்ம சென்னை மெட்ரோபாலிக் சிட்டில தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான மூவி வந்து தேட்டரிட்டிக்கு வந்தா இன்னும் கொஞ்சம் ஹைப் இருக்கும், இன்னும் கொஞ்சம் எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு வசதியா இருக்கும். என்ன காரணத்துக்காக தேட்டரிட்டிக்கு வரல?
இந்த மாதிரி ஒரு கதையை வந்து இது வரைக்கும் பொதுவாக வந்த சினிமாவில் இருக்கிற கமர்ஷியல் ஃபிலிமோட ஃபார்முலால வரல. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி கதைகள் எப்படி ரிசீவ் பண்ணப்படுறது, எப்படி அதை வந்து மக்கள் ஏற்றுக்கிறாங்கன்னு தெரிஞ்சா அது வந்து தைரியமாக இன்னொரு ஒரு ப்ரொடியூசர் அடுத்த வாட்டி இதை தியேட்டரில் கொண்டு வர முடியும். ஏன்னா இதனால எக்ஸ்பெரிமெண்டல் தான் இருக்கு. ஏன்னா நம்ம நான் சசி ஒரு இன்டர்வியூல சொன்ன மாதிரி 15-16 லட்சம் பேர் தான் முழு தமிழ்நாட்டிலேயே தியேட்டர்ல வந்து படம் பார்க்குறாங்க. அப்புறம் அந்த 7 கோடி மக்கள் வந்து 6 கோடி 85 லட்சம் பேருக்கு வந்து நம்ம படம் பண்ணலையா அப்படிங்கிற கேள்வி இருக்கும்போது நம்ம சில விஷயங்கள் புரட்டி போட்டு வித்தியாசமா பண்ண வேண்டியிருக்கு. அதுல இருக்கிற ரிஸ்க் வந்து நம்ம முதல்ல ஓடிடியில் வந்து it gets and நெட்ஃப்ளிக்ஸ்ல வந்து கிட்டத்தட்ட how many million?
இந்த மாதிரி
60 crores.
60 crores மக்கள் பார்க்குறாங்க. அதனால இப்போ ஹிந்திலேயே நிறைய ரிவ்யூஸ் வந்துருச்சு. இப்போ பயங்கரமா ஹிந்தியில ரிவ்யூ வந்திருக்கு. படம் ரிலீஸ் ஆகி அரை மணி நேரத்திலேயே வந்து கிட்டத்தட்ட 30 ரிவ்யூஸ் வந்துருச்சு ஹிந்தியில கூட. ஸோ அப்படி இருக்கும்போது அது ஒரு வித்தியாசமான எக்ஸைட்மெண்ட்.
மேடி
டைரக்டர் சார், ஒரு ஹீரோ வந்து ஒரு கிரிக்கெட் கதாபாத்திரமாகவும் ஒரு சயின்டிஸ்டாகவும் ஏன் வந்து இந்த இதுல வந்து போர்ட்ரேட் பண்ணி?
இந்த ப்ரீவியஸ் கொஸ்டின், சி, ஒரு கதையில ஹீரோன்றது ரொம்ப, the word you should use is protagonist. Hero கிடையாது. ஐ மீன், இதுல அர்ஜுன் ஹீரோ, பட் இந்த கதையோட ப்ரொட்டாகனிஸ்ட் யாருன்னா சரண்ற கேரக்டர் தான். அவர் தான் சூத்திரதாரர். அவர் பண்றதுனால தான் கதை மூவ் ஆகுது. ஸோ it's technically நம்ம வந்து ஹீரோ வில்லன்ற அந்த கோட்பாடுக்குள்ள பார்த்தீங்கன்னா அப்படி தெரியும். பட் இந்த படத்தோட ப்ரொட்டாகனிஸ்ட் யாருன்னா அது madhavan தான் ஆக்சுவலாக. So he's the central character.
இந்த மந்த் ஐபிஎல்லாம் இருக்கு, ஐபிஎல் போயிட்டு இருக்கு.
டைரக்டர்
ஸோ இந்த படமும் அது ஓரியன்ட்டாக வருது. இப்போ இதில் வந்து ஏதாவது வந்து அவேர்னஸ் கொடுப்பீங்களா? ஏன்னா இப்போ லாஸ்ட் டைம் நம்ம 2 வருஷமாக விளையாட கூட இல்லை ஐபிஎல்ல. இதனால
அது காம்ப்ளெக்ஸ் கொஸ்டின். இதனால இது எஃபெக்ட் ஆகுமா, அதனால இது எஃபெக்ட் ஆகுமான்னு தெரியாது. ஆனால் பட் ஜென்ரலாக கிரிக்கெட் எனக்கு கேட்கறது வரையும் அந்த கிரிக்கெட் கான்வர்சேஷன் இருக்கு. ஒரு டெஸ்ட் T20 டைம்ல டெஸ்ட் வர்றது வந்து டெஸ்ட்டுக்கு, ஏன்னா அந்த ரெலவென்ஸ் வருது. இது வந்து ஒரு டெஸ்ட் T20 படம் மாதிரி இல்லை, இது நிஜமாவே டெஸ்ட் படம் மாதிரி இருக்கு. ஸ்லோவா அது ருசிச்சு அந்த ஏற்றத்தாழ் அதெல்லாம் இருக்கும் அந்த படத்துல ஆக்சுவலாக. ஸோ அந்த கம்பேரிசன்ல இந்த படம் ஒரு குவாலிட்டேட்டிவா, நீங்க வந்து எந்த கிரிக்கெட்டர் கேட்டீங்கனாலும் எந்த ஃபார்மேட் பிடிக்கும்னு சொன்னாங்கன்னா அவங்க வந்து எனக்கு டெஸ்ட் கிரிக்கெட் தான் பிடிக்கும்ன்றாங்க ஆக்சுவலாக.
சார், இந்த கிரிக்கெட்டோட இது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சூதாட்டம் வந்து ஸ்ரீசாந்த், கங்குலி, அந்த இவர் வந்து லுக்கு பார்க்கும்போது, சித்தார்த் பார்க்கும்போது கங்குலியுடைய லுக்கு தான். கங்குலி பிச்சுக்கு வந்தோடனே மேலே தான் பார்ப்பார் ஃபர்ஸ்ட், அந்த சன்ரைஸில் பார்த்து தான் உள்ளே போவார். ஸோ அவர் மேனரிசம் ஃபுல்லாக தான் இருக்குது. ஆனால் ஒரு சூதாட்டம்னும் போது ஸ்ரீசாந்த், அசாருதீன் இந்த மாதிரி வராங்க. இது யாரை வச்சு நீங்கள் அதை கிரிக்கெட் மையப்படுத்திருக்கீங்க இந்த சூதாட்டத்துக்கு?
இல்லை, ஆக்சுவலாக படத்தில் சூதாட்டம்ன்றது வந்து ஒரு பெரிஃபரல் ஐடியா தான். அது வந்து சென்ட்ரல் ஐடியாவோ அது எப்படி நடக்குது, யார் இதில் இன்வால்வ்டுன்றது ஐடியா கிடையாது. அது அவங்கனால ஒரு கிரிக்கெட்டருக்கு ஒரு டெஸ்ட் வருது. அந்த டெஸ்ட்ல அவர் வந்து அந்த அந்த எடை போடணும். அவர் பையன் முக்கியமா இல்லை அந்த கேம் முக்கியமான்ற ஒரு டெஸ்ட் வருது. ஸோ அது வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டே தவிர அது படத்தோட சென்ட்ரல் ஐடியாவே கிடையாது ஆக்சுவலாக. அண்ட் இந்த கிரிக்கெட்டர் வந்து ஆக்சுவலாக இந்த க்ளோஸாக கவனிச்சிங்கன்னா இந்தியாவில் இருக்க விளையாடின நிறைய கிரிக்கெட்டர்ஸோட ரெஃபரன்ஸ் வரும். அவரோட குரு சச்சின் தெண்டுல்கரோட குரு சொல்லியிருக்காரு, விளாண்ட எந்த மேட்சும் பார்க்கவே மாட்டாங்க, ஒன்று தப்பான ஆல் the bad things மட்டும் நோட் பண்ணியிருப்பாங்க. அந்த ரெஃபரன்ஸ் வந்து சச்சின் கிட்ட இருந்து வந்தது. விவிஎஸ் லக்ஷ்மன் வந்து ப்ரீவியஸ் அவர் ஹைதராபாத்ல விளையாடுறதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் நைட் சொன்னாங்க, நீங்கள் டெஸ்ட் கிரிக்கெட்ல ரிட்டையர் ஆயிடணும். ஸோ அந்த மாதிரி படத்துல எல்லா கிரிக்கெட்டர்ஸ்க்கு நடந்த சில விஷயங்கள் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனா வந்து ஒரு கிரிக்கெட்டரை ரெப்ரசென்ட் பண்ணுமே தவிர ஒருத்தர்ன்றது கிடையாது.
சார், இந்த படத்துல மிக முக்கியமான விஷயம்னா மியூசிக் சார். ரெலவெண்டாவே இருக்கு சார்.
மற்றதெல்லாம் முக்கியம் இல்லையா?
மிக முக்கியமான விஷயம் மியூசிக் சார்.
ஓகே
ஸோ அந்த கேரக்டராகவே ட்ராவல் பண்ணிருக்கு.
ஓகே.
அவங்கள ஒரு சிங்கர், அவங்கள எப்படி சார் மியூசிக் பண்ணணும் சூஸ்?
ஆக்சுவலி சி, நாங்கள் ரெண்டு பேருமே புதுசு இல்லையா? நான் வந்து அவங்களும் ஆர்கிடெக்ட் ஃபர்ஸ்ட், அதனால தான் எங்களோட கனெக்ஷன். அவங்க வந்து காலேஜில் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது நான் அவங்களுக்கு ப்ரொஃபஸராக இருந்திருக்கேன். ஸோ ரெண்டு பேரும் ஆர்கிடெக்சர்லேருந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு வந்து அப்புறம் அவங்க நிறைய பாடல்கள் எங்கள் படத்துக்கு பாடியிருக்காங்க ஆக்சுவலாக. அப்போவே அவங்களுக்கு மியூசிக் நாலேஜ், அவங்க வந்து ஒரு சிங்கரை மீறி ஒரு I think she has the musician in her, she is able to do இட்ன்றது அப்போவே எனக்கு தெரியும். இன்னொன்று என்னென்னா, எனக்கு வந்து I needed somebody to experiment. நம்ம யூஸ்வலாக நோட்ஸ் கொடுத்துட்டு இந்த பார்லேருந்து இங்கே பார் வரணும், அந்த ஒரு சீனை ஃபுல்லாக ஃபில் பண்ணணும் அப்படின்றது இல்லாமல் ஒரு மியூசிக்கை ஒரு கேரக்டரை ட்ரீட் பண்ணி, ட்ராமா இருக்கும்போது மியூசிக்கை எடுத்துட்டு பிளாட் பண்ணணும். So there's lot of structural things we tried. Typical musical treat பண்ணல. So I wanted somebody to experiment. So அவங்க நியூயார்க் போயிட்டு 2 வருஷம் படிச்சுட்டு she came. We wanted new sounds. So அந்த மாதிரி ஒரு கொலாபரேட்டிவ் பார்ட்னர் வேணுன்றதுக்காக தான். ஸோ எனக்கு வந்து அவங்க 3 வருஷம், நான் ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்ட் எழுதி முடிச்சு இதை கண்டிப்பாக பண்ணணும்னு டிசைட் பண்ண உடனே அவங்களுக்கு தான் நான் ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்ட் அனுப்பி, ஆக்சுவலாக ஸ்கிரிப்ட் ஸ்டேஜ்லேயே ஃபுல் படத்துக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணிட்டோம். அந்த சீனை படித்து we knew இதுதான் மூட் ஆஃப் the film அப்படின்றது வந்து. ஸோ ஃபஸ்ட் டைம் படத்தோட background score was completed at a scripting stage.
Madhavan sir, நிஜ வாழ்க்கையில கணவன் மனைவி சண்டை போடுறது, கோச்சிக்கிறதுலாம் ரொம்ப இயல்பா எல்லா வாழ்க்கையிலும் நடக்கும். இந்த கேரக்டர் madhavan சார் கேரக்டர் வந்து nayanthara கேரக்டர் அடிச்சது, அது சரியா? நிஜ வாழ்க்கையில நீங்க எப்படி?
என் உயிருக்கே ஆபத்தாயிரம். என் வீட்டுலலாம் கையை யாருமே தூக்கி அடிச்சது கிடையாது. அது நம்ம கலாச்சாரம் கிடையாது. இந்த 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 படத்துல வந்து அவன் அடிக்கும் போதே தன்னோட மனசாட்சியை தன்னோட தூரம் போக வச்சுட்டான் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப அழகாக காட்டியிருப்பாரு. காளி வெங்கட்டோட கதாபாத்திரம் என்னோட மனசாட்சியா தான் இருக்க போகுது. ஸோ அது வந்து தூரம் போக போக நான் ஒரு மிருகமா மாறுறேங்கிறது தான். அதனால அவன் வந்து ஒரு நெகட்டிவ் கேரக்டரா மாறும்போது அதுக்கப்புறம் நல்லது என்ன, கெட்டது என்ன, கலாச்சாரம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கறது இல்லை. அதனால தான் அந்த மாதிரி கட்டிட்டு
சார், நடிகராக இருக்கும்போது டைரக்டர் சொல்றதை மட்டும் நடிச்சுட்டு போகணும். இப்போ நீங்க வந்து இயக்குனராகவும் மாறிட்டீங்க. அவர் கூட எந்தெந்த சீன்ல வந்துட்டு நீங்க கருத்து வேறுபாடு வந்து?
முதல்ல படம் ஸ்டார்ட் பண்ணும்போது தான் வந்துச்சே தவிர அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு அடிமையா ஒரு நடிகனா தான் இருந்தேங்க. அதான் உண்மை. ஆக்சுவலி ஒரு நடிகனுக்கு அதுதான் இருக்கணும். நம்ம எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் சரி, எவ்வளோ படங்கள் வந்து டைரக்ட் பண்ணாலும் சரி, ஒரு கதை வந்து ஒருத்தரோட விஷனா தான் இருக்கணும். அந்த பல பேர் வந்து நுழைஞ்சு தன்னோட கருத்தை சொன்னாங்கன்னா கன்ஃபியூஸ் தான் ஆயிடுவாரே தவிர, I think இந்த மாதிரி கதை வந்து சசியோட விஷன் மட்டுமே தான். ஸோ அதில் வந்து எந்த விதமான டிஸ்பென்ஸோ ஆர்குமெண்ட்டோ வந்தது கிடையாது. அது இவ என்ன நினைக்கிறாரு, அதை நான் எப்படி பண்ணும் அப்படின்றதான் சேலஞ்ச் எனக்கு இருந்துச்சு.
மேடம் சார், நீங்கள் கடைசி சீனில் மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப விட்டு விட்டு பேசுறீங்களா? டேரக்டர் சொன்னதா இல்லை நீங்களா? லேக் இருக்கிற மாதிரி இல்லை சார், லென்த்திங் இருக்குது. ஒரு டைலாக் வரீங்க, அது நிப்பாட்டி நிப்பாட்டி பேசுறீங்க. என்ன காரணம் ஏதாவது இருக்கா?
அது ஒரு ஸ்டைலாக வச்சிருந்தேன்.
அதை கடைசியாக தான் வச்சுருக்கீங்க அது.
ஆமா, ஏன்னா அதுல வந்து மனசு வந்து ரொம்ப குழம்பி போன அப்புறம் அது எப்படி பேசுறது, என்ன வார்த்தை வருது அப்படின்னு தெரியாம தடுமாறுறது தான்.
அது
சார், nayanthara பத்தி சொல்லுங்க சார்.
அவங்களோட அவங்க கெமிஸ்ட்ரி ரொம்ப அழகா இருந்துச்சுன்னு நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா ரொம்ப அழகான குரல். இது வரைக்கும் அவங்க லைவ் சவுண்ட் பண்ணது கிடையாது. டப்பிங் தான் அவங்களுக்காக பண்ணியிருக்காங்க. அதில் வந்து இவங்க ரொம்ப இயல்பாக நடித்து ஒரு ப்ரொஃபஷனல் லெவலாக வந்து லைவ் சவுண்டை நடிக்கிறதுக்குன்னு ஒரு திறமை வேணும். அதை வந்து எல்லா டயலாகும் மனப்பாடம் தெரிஞ்சு அதுக்கு வந்து மறுபடியும் ரீடேக் பண்ணலாமே தவிர அதுக்கப்புறம் அதை கரெக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அண்ட் அதில் வந்து அவங்களோட நம்ம எதிர்பார்த்ததை விட ஃபாஸ்ட்டாக படத்தை முடிச்சு, தினம் ஷூட்டிங் முடிஞ்ச அப்புறம் வந்து ஈவினிங்ல நம்ம 6 மணிக்கு மேலே உட்காந்து ரகலை பண்ணி பேசி, I think it was fabulous. She created a fantastic atmosphere அந்த செட். அது மட்டும் இல்லை, அவங்க வீட்டில் எனக்கு தான் சாப்பாடு வரும். ஸோ அது வேற நான் பயங்கரமாக என்ஜாய் பண்ணேன். So for me it was a wonderful experience.
Maddy, எத்தனை ஆக்டர்ஸ் இருந்தாலும் nayanthara மேடம்
Sir, nayanthara கிட்ட நரேட்
இருப்பா, எல்லாரும் ஆளுக்கு ஒரு விஷயம்.
அதான் கேட்டீங்க, அப்புறம் அவங்க கேட்டாங்க.
நீங்க nayanthara கிட்ட நரேட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் அவங்களோட அந்த புரிதல் எப்படி இருந்தது, எப்படி அக்செப்ட் பண்ணாங்க?
அதான் சொல்ல, சம்டைம்ஸ் வந்து ஒரு character has to meet the actor. அந்த கேரக்டரோட மனநிலையும் அந்த ஆக்டரோட மனநிலையும் மேட்ச் ஆச்சுன்னா அதோட பெட்டர் இது கிடையாது. ஏன்னா she was in a state, she was trying to have a family. நான் அந்த டைம்ல பண்ணும்போது what it is to be a mother, ஒரு அந்த ஸ்பேஸ்ல இருந்தாங்க. ஸோ அது நேச்சுரலாகவே அந்த மைண்ட் அவங்களுக்கு இருந்துச்சு தட் அதை எப்படி புரிஞ்சுக்கணும், என்ன பண்ணுறதுன்னு. ஸோ நிறைய her involvement was lots. யூஸ்வலாக அவங்க ஸ்டாராக தான் மோஸ்ட் ஆஃப் the ப்ராஜெக்ட்ஸில் she comes in. But இது வந்து வெரி கிளியர்லி we said வந்து you need to come as an actor. அது ஃபுல் ப்ரிப்பரேஷனோட வருவாங்க. She was able, அதான் மோர் தென் எனி திங் எல்ஸ் வந்து அது வந்து ஒரு நம்ம கிரியேட் பண்ணது ஒரு க்ளவ் தான், கை அவங்களுது, அதை கரெக்டாக வந்து அவங்க ஃபிட் பண்ணிக்கணும் இல்லையா? அதோட preparation was excellent.
Sir, மேடி சாரை போடுறதுக்கு முன்னாடி ரைட்டிங்கில் மேடி சார் தான் வில்லனா வரணும்னு நீங்கள் சூஸ் பண்ணீங்களா, இல்லை புஷ்கர் காயத்ரி அவங்களுடைய?
நீங்க டைரக்டர் ப்ரொடியூசரா
அந்த படமும் நம்ம தானே பண்ணோம்.
ஏன்னா ரெண்டு பேருடைய பேர் காளி வெங்கட் சாரும் இவரும் சேர்ந்தா நல்ல கெமிஸ்ட்ரி ஒர்க்கா.
ஃபர்ஸ்ட் நான் அந்த வில்லன், நான் அது அந்த என்னால் அந்த வில்லன்ற வார்த்தைக்கு மீறி போக முடியல. அது வில்லன் கிடையாதுன்னு நினைக்கிறேன். எல்லாம் நம்ம see, நம்ம வந்து இப்போ அந்த அர்ஜுனோட கேரக்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவனோட பெரிய வில்லன் எப்படி இருக்க முடியும்? அவன் பையனை கொன்னா பரவாயில்லன்னு சொல்லிட்டு போய் மேட்சை விளையாடுறான். அந்த ஃபேமிலிக்கு அவனோட பெரிய வில்லன் அந்த அம்மாக்கு எப்படி இருந்திருக்கும்? அது வந்து நம்ம வந்து அது பெர்ஸ்பெக்டிவ் தானே தவிர ஒரு ஒரு சுச்சுவேஷன்ல ஒருத்தன் வில்லன், ஒருத்தன் இது அவன் சூஸ் பண்ற டிசிஷனால தான் அவன் மாறுறான். madhavanோட கேரக்டர் நீங்க க்ளோஸா நோட் பண்ணீங்கன்னா அது மிஸ் ஆகும். பட் லாஸ்ட்ல வந்து இதுவரையும் ப்ராஜெக்ட் தான் முக்கியம்னு போயிட்டே இருக்கிறவரு லாஸ்ட்ல பொண்டாட்டிக்கு ப்ராப்ளம் வரும்போது உனக்கு தேவை நான் தான், நீ இங்க வான்னு சொல்லிட்டு he saves her.
அப்போ ஹீரோ தானே, என் பொண்டாட்டி போகணும் பரவாயில்ல. இப்போ குழந்தைய வந்து அந்த கதறல தான் இருக்கானே தவிர அவன் ஒன்றும் பண்ணலையே அந்த குழந்தைய. ஸோ he saved her. அவங்க பின்னாடி போற இது வந்து he saves her. So அந்த நிலைமையில கூட சரி ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன், என் பொண்டாட்டி தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி ஒரு டெசிஷன் எடுக்கிறது ஹீரோ தானே.
நீங்க டைரக்டர் ப்ரொடியூசர் பாலா
அப்படி ஹீரோவை தான் பார்க்குறோம் நாங்கள். பட் ஹீரோவை தான் ஃபுல்லாகவே பார்த்துட்டு இருக்கோம். எத்தனை லேடி சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் சரி, சித்தார்த்தா இருந்தாலும் சரி, இவர் தான் லுக்கு அப்படி தெரியுறாரு அந்த கேரக்டர் வைஸ். பட் ஆனால் madhavan சார், நீங்கள் என்னைக்காவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா அந்த பல்லு போனதுக்கப்புறம் அந்த சாக்லேட் சிரிப்பை பார்த்து?
பல் போச்சு, பல் போச்சு.
பல்லு போச்சா?
பல்லு எடுத்தீங்களா அந்த இதுக்காக, சயின்டிஸ்ட் அந்த படத்துக்காக?
ஆ, இல்லைங்க, நல்லா இருக்கு.
இங்க சிங்கப்பல்ல காணுமே, உங்க சிங்கப்பல்ல.
சிங்கப்பல்லா? இல்லையா, அது ஏதோ
ஏதோ கிசு கிசுன்னு நினைக்கிறேன், அது அதை நம்பாதீங்க.
சார், நீங்க டைரக்டர், நீங்களே ப்ரொடியூசர்னால கேட்கறோம். madhavan சார் வந்து எவ்வளவு பெரிய நடிகர் தெரியும், இந்தியில எல்லாம் தெரியும், எல்லா ப்ரொமோஷனும். nayanthara வந்து நேசிப்பாய விழாக்கு வராங்க, மூக்குத்தி அம்மனுக்கு வராங்க. இந்த படம் ஃபங்க்ஷன் எதுக்குமே வரல.
ம் ம்.
ஒரு ப்ரொடியூசரா உங்களுக்கு பாதிப்பா? ஏன்னா நடிகருடைய பார்த்து தானே ப்ரொமோஷன்.
சரி, அது ப்ரொடியூசராக வந்து it's only preparation. அவங்க வந்து வெரி கிளியர்லி சைன் பண்ண அன்னைக்கு கான்ட்ராக்ட்ல இருக்கு that she will not be involved in any promotion. So it's நான் எதிர்பார்ப்பு தானே, நான் எதிர்பார்ப்பு அவங்க சாட்டிஸ்ஃபை பண்றாங்களான்றதே தவிர, if everything is spoken, இதுதான் என்னோட டேர்ம்ஸ், இதுதான் இருக்குன்னா வென் அவங்க வந்து அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணாங்க. பட் இன்ஃபேக்ட் அது வந்து டெக்னிக்கல். இந்த வாட்டி வந்து 15 நாள் ஒதுக்குனாங்க. என்ன ஆச்சுன்னா அவங்களுக்கு வந்து பர்சனல் ஒரு விஷயம்னால 15 டேஸ் ஷூட் கேன்சல் ஆச்சு. So she had to catch up with lot of அவங்க ஷூட் இருந்தனால தான். But she want to be part of it. But இது ஒரு விஷயம் நடந்ததுனால she was not been able to do. But ஆனால் எனக்கு வந்து எதிர்பார்ப்பு ப்ரொடியூசர் வந்து டே ஒன்லேருந்தே தெரியும் அவங்க இவ்வளோ தான் இன்வால்வாக இருப்பாங்க.
மீரா ஜாஸ்மின் எப்படி கொண்டு வந்தீங்க சார்? மீரா ஜாஸ்மின் பத்தி.
படத்தில் அந்த ஒரு சீன் பார்த்துருப்பீங்க. அந்த சீன் எழுதும் போதே வந்து அது எப்படி எழுதியிருந்தேன்னா, ஒரு கேரக்டர் வந்து அவங்களுக்கே ஒரு ஒரு அது ஒரு பட்டாசு மாதிரி அவங்களே திரி வச்சுக்கணும். அவங்களே ஒரு ஒரு ஸ்டேஜாக அந்த கேரக்டர் பில்ட் பண்ணி ஃபைனலாக வெடிக்கணும். அந்த கைண்ட் ஆஃப் கேலிபர் எங்க அந்த எழுதும் போதே, அந்த சீன் எழுதும் போது ஐ செட் அது சிங்கிள் டேக். ஆக்சுவலாக அவங்க அந்த 4 நிமிஷம் அவங்க வந்து ஸ்டார்டிங்லேருந்து கட் பண்ணியிருப்போமே தவிர, பட் அவங்க சிங்கிள் டேக்ல அவங்க அடிக்கிற வரையும் அது சிங்கிள் டேக். அது ஆக்சுவலாக கீழே விழுற வரையும் சிங்கிள் டேக். ஸோ அந்த லெவல் கேலிபர் ஒருத்தங்களுக்கு வேணும். அந்த ஒரு சீனில் வந்தால் கூட they need to say அப்படியே தூக்கி சாப்பிடணும் அந்த சீனை. ஸோ அந்த லெவல் யார் இருக்கான்னு பார்க்கும்போது எனக்கு ஃபர்ஸ்ட் தோணுனது மீரா தான். இந்த 4 கேரக்டருமே நான் ஃபர்ஸ்ட் எழுதும்போது இவங்க தான் எனக்கு வேணும்னு சொன்ன 4 கேரக்டரும் வந்தாங்க. அதுக்கு காரணம் ஸ்கிரிப்ட் தான்.